அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு கணக்கு பொதுவியல் மாணவர்களே, வணக்கம். அலகு 5ல் கூட்டாளி சேர்ப்புங்கிற பாடத்தில் குறுகிய வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள வருகிறேன். குறுகிய வினாக்களில் ஒரு 3 வினாக்கள் கொடுத்துருக்குறாங்க. அதை இப்போ பார்ப்போம். கூட்டாளி சேர்ப்பின் போது மேற்கொள்ள வேண்டிய சரிக்கட்டுதல்கள் யாவை? பகிர்ந்து தரா லாப நட்டம், காப்பு ஆகியவற்றை பகிர்ந்தளித்தல், சொத்துக்களையும் பொறுப்புகளையும் மறுமதிப்பீடு செய்தல், புதிய லாப விகிதம் மற்றும் தியாக விகிதம் நிர்ணயித்தல், நற்பெயர் சரிக்கட்டுதல், முதல் கணக்கை புதிய லாப விகிதத்தின் அடிப்படையில் சரிக்கட்டுதல் ஆகியவனவாகும். வினா 2. சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் மறுமதிப்பீடு செய்வதற்கான குறிப்பேட்டு பதிவுகள் யாவை? சொத்துக்களின் மதிப்பு அதிகரிக்கும் போது குறிப்பிட்ட சொத்து கணக்கு பற்று மறுமதிப்பீட்டு கணக்கு வரவு. சொத்துக்களின் மதிப்பு குறையும் போது மறுமதிப்பீட்டு கணக்கு பற்று குறிப்பிட்ட சொத்து கணக்கு வரவு. பொறுப்புகளின் மதிப்பு அதிகரிக்கும் போது மறுமதிப்பீட்டு கணக்கு பற்று குறிப்பிட்ட பொறுப்பு கணக்கு வரவு. பொறுப்புகளின் மதிப்பு குறையும் போது குறிப்பிட்ட பொறுப்பு கணக்கு பற்று மறுமதிப்பீட்டு கணக்கு வரவு. ஏட்டில் பதிவு செய்யாத சொத்துக்களை பதிவு செய்ய குறிப்பிட்ட சொத்து கணக்கு பற்று மறுமதிப்பீட்டு கணக்கு வரவு. ஏட்டில் பதிவு செய்யாத பொறுப்புகளை பதிவு செய்ய மறுமதிப்பீட்டு கணக்கு பற்று குறிப்பிட்ட பொறுப்பு கணக்கு வரவு. மறுமதிப்பீட்டு கணக்கின் லாபமாக இருந்தால் மறுமதிப்பீட்டு கணக்கு பற்று பழைய கூட்டாளிகளின் முதல் கணக்கு வரவு. அல்லது மறுமதிப்பீட்டு கணக்கு நட்டமாக இருந்தால் கணக்கு நட்டம் காட்டினால் பழைய கூட்டாளிகளின் முதல் கணக்கு பற்று மறுமதிப்பீட்டு கணக்கு வரவு. வினா 3. நற்பெயருக்கான கணக்கியல் செயல்முறைகள் குறித்து சிறு குறிப்பு தரவும். புதிய கூட்டாளி நற்பெயருக்காக ரொக்கம் அல்லது சொத்து கொண்டு வரும்போது நற்பெயர் ரொக்கமாக கொண்டு வந்து பழைய கூட்டாளிகளின் முதல் கணக்கில் வரவு செய்யும் போது ரொக்க கணக்கு அல்லது வங்கி கணக்கு பற்று பழைய கூட்டாளிகளின் முதல் கணக்கு அல்லது நடப்பு கணக்கு வரவு.
நற்பெயர் சொத்துக்களாக கொண்டு வரப்பட்டு பழைய கூட்டாளிகளின் முதல் கணக்கில் வரவு செய்யும் போது குறிப்பிட்ட சொத்து கணக்கு பற்று பழைய கூட்டாளிகளின் முதல் கணக்கு அல்லது நடப்பு கணக்கு வரவு. நற்பெயருக்காக பெற்ற ரொக்கம் பழைய கூட்டாளிகளால் எடுத்துக்கொள்ளும் போது பழைய கூட்டாளிகளின் முதல் கணக்கு அல்லது நடப்பு கணக்கு பற்று ரொக்க கணக்கு அல்லது வங்கி கணக்கு வரவு. புதிய கூட்டாளி நற்பெயருக்கென ரொக்கம் அல்லது சொத்து ஏதும் கொண்டு வராத போது புதிய கூட்டாளியின் முதல் கணக்கு பற்று பழைய கூட்டாளியின் முதல் கணக்கு அல்லது நடப்பு கணக்கு வரவு. புதிய கூட்டாளி நற்பெயருக்கென ஒரு பகுதியை மட்டும் ரொக்கம் அல்லது சொத்துக்களாக கொண்டு வரும்போது ரொக்க கணக்கு அல்லது வங்கி கணக்கு பற்று புதிய கூட்டாளியின் முதல் கணக்கு பற்று பழைய கூட்டாளிகளின் முதல் கணக்கு அல்லது நடப்பு கணக்கு வரவு. பழைய நற்பெயர் பழைய கூட்டாளிகளின் முதல் கணக்கு அல்லது நடப்பு கணக்கு பற்று நற்பெயர் கணக்கு வரவு. நன்றி மாணவர்களே.